பாரதிய ஜனதா கட்சியை நாமெல்லாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். பிஜேபிக்கு ஓட்டு போட்டாலும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் அது மோடிக்கு போடுகிற ஓட்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், அதிமுகவினுடைய தொண்டர்கள் பிஜேபியை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார். ஆனால் பிஜேபியை முழுமையாக எதிர்த்தாரா என்று கேட்டால் இல்லை. அத்தனை பேருக்கும் தெரியும், தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடியைத்தான் ஆதரிக்க போகிறார், எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு போடுகிற ஓட்டு மோடிக்கு போடுகிற ஓட்டு. அதிமுக தொண்டர்களுக்கு இந்த மேடையிலிருந்து நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். நீங்கள் மோடியை, அதிமுக தொண்டர்கள் மோடியை எதிர்ப்பது உண்மை என்று சொன்னால் அதிமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் அது மோடிக்கான ஓட்டு. உங்கள் பொதுச் செயலாளர் மோடியை ஆதரிக்கக்கூடியவர், அப்படி உங்களை ஏமாற்றக்கூடியவர், நடிக்கிறார், கூட்டணி இல்லாதது போல வேஷம் போடுகிறார். அந்த வேஷத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொண்டர்களுக்காக பிஜேபியிலிருந்து வெளியே வருவது போல வந்து தேர்தலுக்கு பிறகு ஆதரிக்க போகிறார். சொந்த கட்சி தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்திருக்கிறார். அதான் உண்மை. சொந்த கட்சி அதிமுக கட்சியினுடைய தொண்டர்கள் மோடியை விரும்பவில்லை என்பது தெரியும். ஆனால் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு கூட்டணியிலிருந்து வெளியே வந்து தனியாக ஓட்டுகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார். பின்னால் மோடியை ஆதரிப்பதற்காக அதிமுக தொண்டர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திலும் கூட்டணியிலே ஒவ்வொரு கட்சியாக பிஜேபி அழித்துக் கொண்டே இருக்கிறது. அதிமுக இந்த தடவை அதிமுகவுக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போட்டு மோடியை எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு பின் ஆதரித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக இருக்காது, அதிமுக காலி. அதிமுக தொண்டர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், நீங்கள் வளர்த்த அந்த அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மோடிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தவரை அத்தனை கட்சிகளுமே மோடிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். மோடிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக தொண்டர்கள் திராவிட கட்சியான திமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு அதிமுக தொண்டர்களை வாக்களிக்க வேண்டும். அப்போதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த கட்சி தொண்டர்களுக்கான துரோகத்திற்கு நீங்கள் பதில் கொடுத்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உதயசூரியனிலே நீங்கள் வாக்களித்து நம்முடைய தம்பி பிரகாஷ் எப்போது வேண்டுமானாலும் மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர், வாழக்கூடியவர்.
அதிமுக வேட்பாளரை நாம் பார்க்க முடியுமா? அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே நம்முடைய தம்பி பிரகாஷ் அவர்களுக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்தியா கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகிற தம்பி பிரகாஷ் அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த ஈரோட்டை காப்பாற்ற வேண்டும், இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், ஈரோட்டையும் காப்பாற்ற வேண்டும், நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.